வந்து நாங்கள் கணவாய் கறி வந்து ரக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி ரொட்டி ரொட்டியும் கணவாய் கறியும் உண்மையாக வேறு லெவல்.
மோனா சின்னம்மாய்
நாங்கள் இந்த கணவாய் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இனி வந்து வேறு லெவல்.
என்னம்மா கிடையாது சாப்பாடு? ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கணவாயும் ரொட்டியும், அதாவது ரொட்டி வந்து மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டு ரொட்டியும் மற்ற இடி சம்பளம் செய்து இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அதுக்கு எங்கள் டீம் வந்துருக்குது. வாங்க காணொலிக்கு போகலாம். காணொலிக்கு போகிறதுக்கு மேலே புது புதுசாக சேனலுக்கு வந்து மறக்காம லைக் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் தர விரும்பினா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை முழுமையாக பாருங்க. வாங்க காணொலிக்கு செல்லலாம்.
இப்போ வந்து
கணவாய் கழுவுறதுக்கு போடுறோம்.
இப்போ வந்து நாங்கள் கணவாயை வந்து சுத்தம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
கணவாய் முட்டை இது
நாங்கள் வந்து கணவாய்க்கான ரொட்டி தயாரிப்பதற்காண்டி ரொட்டிக்கான மாவை வந்து அரித்து எடுத்துகிட்ருக்கோம்.
கனகா ரொட்டிக்கானம்மா.
இப்போ வந்து நாங்கள் அந்த ரொட்டிக்கான மாவை வந்து அரித்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொட்டிக்கு மா அரிக்கணும் மா அரித்து கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இந்த கணவாயை வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இனி வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டினா சரியாக இருக்கும். இப்போ வந்து கணவாயை வந்து வெட்டி கொண்டிருக்கிறார். ரொட்டியோடு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன பீஸ். நாங்கள் அந்த அரிச்ச மாவுக்கு வந்து உப்பு போட்டுட்ருக்கோம். வந்து அடுத்ததாக வந்து வெங்காயம் வந்து உரிச்சிட்ருக்கோம். அந்த மா குழைச்சி இப்போ வந்து பார்த்திங்கன்னா மா குழைச்சி ரெடி பண்ணி கொண்டிருக்கோம். அங்கால வந்து வித்யானந்த் அந்த வேலையை தொடங்கிட்டார். அதாவது வந்து சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கிட்டு இருக்கோம். நறுக்கிற ஆள் வந்து வித்யானந்த். ஏற்கனவே இப்போ வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வெங்காயங்களை வந்து அறம்புறமாக வெட்டி தள்ளுவார். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் வெங்காயம் வெட்டி முடித்தோம். இப்போ வந்து பொடி பொடியாக பச்சை மிளகாயை வந்து நறுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ரொட்டிக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கோம்.
அதுலேயும் வீடியோ வேண்டாம்.
இப்போ வந்து ரொட்டிக்கான மாவை வந்து குழைச்சிட்ருக்கோம்.
புஷ் பண்ணி வச்சு அடுத்து தண்ணி
ரொட்டி இப்போ வந்து ரொட்டிக்கான மாவை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து வந்து மாவு குழைச்சி கொண்டிருக்கோம்.
அந்த மாவை தூக்கி இங்கே போடு. அந்த மாவை இஞ்சால போடு. கறியா சரி அவ்வளோதான்.
இஞ்சால வந்து பாத் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து தேங்காய் திருவிட்டுருக்கோம். தேங்காய் வந்து ரெண்டு காரணத்துக்காக வேண்டி, ஒன்று வந்து நாங்கள் கறிக்கு கொஞ்சம் தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். இன்னொன்று வந்து தேங்காய் பூவில் வந்து இடி சம்பல் வந்து செஞ்சு அதையும் வந்து ரொட்டியோடு சேர்த்து சாப்பிட போகிறோம். அதுக்காக வேண்டி தான் தேங்காய் திருவிட்டுருக்கோம். இப்போ தேங்காய் திருவுறது வந்து மாஸ்டர் தான். மாஸ்டர், உங்களுக்கு இந்த அனுபவம் முதல்ல இருக்கிறதா?
எஸ், வீடுகளில் கரியரன் உதவி செய்யணும்.
அவர் இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் பாஞ்சு பாஞ்சு உதவி செய்கிறவர்.
அதான் எதிர்காலம் சிறப்பாமை.
ஆனால் ரமணனை நம்பி நான் பரோட்டா கடை போடலாம் போல கிடக்குது. என்னம்மா போடட்டும்?
உனக்கு காலமே மூச்சு மூட்டை சாப்பாடு வாங்கி தந்ததுக்கு பிரியோசனமான வேலை.
சின்ன பிள்ளைகளுக்கு இப்போ என்ன இடிச்சு சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து செத்தல் மிளகாய் பொரிக்க போகிறோம்.
இப்போ வந்து சம்பலுக்கு வந்து செத்தல் மிளகா பறிக்கிறோம்.
இந்த இந்த
இப்போ வந்து கறிக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு வதக்கி வதக்கி கொண்டிருக்கிறோம்.
எப்படி போன சார்?
பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். வாசம் பெறுது நான் இஞ்சி.
ம்
இப்போ கனவை ஆட் பண்ண போகிறோம். கனவை போட போகிறோம். கனவை கொஞ்சம் கனவே நம்ம வேக வேணும். ஏன்டா இது பீலிக்கணவை இல்லை ஓட்டு கனவை.
இப்போ வந்து நாங்கள் உப்பு ஆட் பண்ணுறோம்.
உப்பு போடுறோம். காணுமா கறிக்கிற உப்பு?
பண்ண நினைக்கிறேன் ரொட்டி
கை கணக்கு தானே, கொஞ்சம் கூட போட்டுவிடுவோமா?
கொஞ்சம் போட்டால் இல்லை, ஆனால் ரொட்டிக்கும் போட்டுனாங்க.
ஆனால் இது வரைக்கும் நாங்கள் செய்ததில் உண்மையாக சொல்ல போனால் உப்பு எங்களுக்கு கூடவே இல்லை, குறைஞ்சிருக்க இல்லையோ கூட இல்லை இந்த வரைக்கும்.
ம்
ஆனால் தூள் ஒரு நாள் கூட கூடினது.
இது வந்து கொஞ்சம் நேரம் ஆயிட்டு இப்போ வந்து உப்பு போட்டுனாங்க. என்ன மாதிரி வருதுன்ற கொதிச்சு பறந்துட்டுருக்கு.
இனி பால் விடுவோமா?
வித்யானந்த் பாலை கொண்டாங்க.
யாழ்ப்பாணத்து
இப்போ வந்து நாங்கள் தூள் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். விறுவிறுப்பாக ரொட்டி தப்பி கொண்டிருக்கிறேன். நின்ற நிலையிலேருந்து ரொட்டி ரொட்டி ரெடியாகி கொண்டிருக்கு.
ரைட், படம் முடிஞ்சு. எல்லாம் இடிச்சு பழகிட்டார்.
கறிக்கு வந்து தூள் போட்டுனாங்க. இப்போ வந்து திறந்து பார்க்க போகிறோம்.
ம்
ஒரு ஸ்மெல் ஒன்று வருது. கறிவேப்பிலை போட்டுதா?
இல்லையடா பாத்தியோ, நல்லா ஆளை ஞாபகப்படுத்திட்டேன்.
கறிவேப்பிலைக்கு இப்போ ரொம்ப தூரம் போக தேவையில்லை, பக்கத்துலேயே வந்து மரம் நிற்கிது.
ஏய் சும்மா இதை வித்தி. இப்போ வந்து நாங்கள் கறிவேப்பிலையும் போட்டுட்டோம். கறிக்கு இடி சம்பல் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதலாவதாக வந்து செத்தல் மிளகாயை வந்து ஒரு அடுக்கில் போடுறோம். அதில் வந்து நாங்கள் கனவை கறி வந்து ரக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி கொதிச்சிட்ருக்குண்டு. இப்போ வந்து நாங்கள் சம்பலுக்கு வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நாங்கள் சம்பலுக்கு கருவேப்பிலை வந்து பொரிச்ச கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரொட்டி சுட வலிக்கிட்டோம். முதலாவது ரொட்டி வந்து இதில் போட்டாச்சு, வெந்து கொண்டு இருக்குது.
என்னடா
ஓய்வில் இருக்கிறார். இஞ்சால வந்து ரொட்டி ரெடி ஆகி கொண்டு இருக்கு. நாங்கள் வந்து என்ன ரொட்டிக்கு அவிச்ச சம்பலுக்கு சி இடித்த சம்பலுக்கு வந்து இடிக்க போகிற சம்பலுக்கு வந்து வெங்காயம் போட்டுருக்கோம்.
டிசம்பர்
இது வந்து நாங்கள் தேங்காய் சி தேங்காய் போய் இப்போ தான் ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முதல் வந்து செத்தல் மிளகாய், வெங்காயம், அதை விட வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு இப்போ வந்து ஃபைனலாக வந்து நாங்கள் தேங்காய் பூவை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கோம்.
எடுக்கிறானா நீ?
இப்போ வந்து நாங்கள் வந்து இது சம்பல் அரைச்சி கொட்டி கொண்டிருக்கோம். ரொட்டிக்கு தேவையான சம்பல் வந்து இடித்து முடித்து போட்டுட்ருக்கோம்.
மோகனதாஸ், எப்படி ஃபீல் பண்றீங்க?
நல்ல ஃபீலிங்காக தான் இருக்கு. முக்கோண அடி
ஆனால் கத்தியால் ரொட்டி சொல்கிறா நீ தான்டா முதலாவது. அங்கால எங்கட
ஏ நான் எவ்வளோ இடத்த சேர்த்துருக்கேன். என்ன எவ்வளோ தெரியாதோ? நானுங்க
உண்மையா ரொட்டியை தவிர மோதகம் சொல்றாங்க, அப்பம் சொல்றாங்க. பெரிய டீம் is one work.
வைக்க வைப்பு என்னடு இந்த
ஆ அடுத்த ரொட்டி எங்க? கரியரன் ப்ளீஸ் கம்.
Ranjith பேச சோறை போட்டுருக்கலாம் என்ன?
அவன் நிலவ போல பத்தி எரிக்கிறான்.
இப்போ நாங்கள் ரொட்டியெல்லாம் சுட்டுட்டோம், கறியெல்லாம் செய்துட்டோம். இப்போ சாப்பிட்றதான் நேரம். என்ன நேரமும் கொஞ்சம் போயிட்டுது. சரி நிலோ கறியை விடுங்க. சரி தொடங்கலாம்.
இல்லை ரெண்டு ரெண்டு ரொட்டி
கனவா கறி
இன்றைக்கு ஒரு புடி
நிலோ விடுறான்.
அப்படியே நேரம் அடிச்சு போறேன்.
சம்பளம் சம்பளம் போடுங்க, சம்பளம் எடுத்து போடுங்க.
சம்பளம் எடுத்து போடணும்.
என்ன புளியம் போடுது?
ப்ரோ இது திரும்ப
சரி சாப்பிடுவோம். சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறோம் பாருங்க.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சுட்டோமா?
சாப்பிடுங்க.
ரொட்டி கேட்டி வேண்டாம் போது.
சின்ன அங்கே அங்கே வாழ்க்கை சின்ன ரொட்டி எடுத்தாங்க.
வேறு லெவல்.
என்னம்மா கறியன் சாப்பாடு?
ரொட்டி ரொட்டியும் கனவா கறியும் வேறு லெவல்.
மோனா சின்னம்மாய் சம்பளுக்கு ஒரு இது உங்கள் அம்மன் கொடுக்கல.
சம்பல் நான் இன்னும் ட்ரை பண்ணல, எனக்கு தான் ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட் டைம்
அதான் கணவாயை முடிச்சிட்டு. என்னம்மாய் மோனாஸ்?
வேறு லெவலில் இருக்கு.
ஐத்து என்ன மாதிரி?
நான் சாப்பிட்றேன்.
வித்யானந்தம் என்ன மாய்?
வேறு லெவல்.
சாப்பிடலாம்.
அப்படி எங்கே நிலோ நிலோ ரமணன் என்ன மாய்?
போட்டு தாக்கண்டு போட்டு தாக்க வேண்டியதான். ஏன்னா அதான் டயட்டு அளவாறு நாலு ரொட்டி ஒரு ஒரு சட்டி கறி உண்டு கணக்கா சாப்பிட்றது.
அப்போ டயட் இருக்காண்டீர். ஆ நல்லா உருட்டி விட்டார.
கறி ஒரே
என்னென்னா நான் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை அடித்து முடிக்கணும். அஜியும் அடித்து பிரிக்கிறான், இங்கால வித்யானந்தனும் அடித்து பிரிக்கிறான். வித்யானந்தம் வித்தியாசம் எல்லாம் பொரிச்செல்லாம் வெட்டியெல்லாம் செய்கிறான்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு தெரியுமா? இங்கே வித்யானந்தன் பாருங்க.
வித்யானந்தம் எப்படி இருக்கு?
வேற லெவல் ப்ரோ, வேற லெவல்.
வேறு லெவல்.
அஜி என்ன மாதிரி?
அஜி எப்படி இருக்கு?
அஜி கனகாலம் கழியா வண்டை தான் வந்த வரங்கள்ட்ட.
ஹரிஹரன்
தரமான சாப்பாடு, தரமான சாப்பாடு.
உங்களோட ரிவ்யூ? ஆ, தரமான சாப்பாடு.
அதோட பரோட்டா ஸ்டைலில் நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கோம்.
ரமணன் என்ன ஏறி போகுதே,
ஏறி போகுதுடா.
டயட்டா டயட் ஆள் இது யாரும் இந்த இவர ஜிம் ஆக்கள் பார்த்தா சேவ் பண்ணி விடுங்க.
அட்டிக்குள்ள அடிக்கிறாங்களே போட்டு.
அண்ணன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டயட்ல இருக்கிறது.
வித்யானந்தன் என்ன செய்கிறீங்க?
ஆனால் அடுத்த வேண்டிய கை வச்சு சாப்பிட தானே டேஸ்ட்டாக இருக்கு மனதாஸ். இங்கே.
கட் பண்ண.